Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். சென்னை கெத்து சேனல் வியூவர்ஸுக்கும் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மார்ச் 23 புரட்சி தலைவர் விழா வந்து மிக விமர்சையாக கொண்டாட போகிறோன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த விழாவில் வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு நம்ம Chennai Tamil Trending சேனல் சார்பாகவும் சென்னை கெத்து சேனல் சார்பாகவும் நான் அன்போடு உங்களை வந்து வரவேற்கிறேன். நீங்களாம் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். இந்த விழா வந்து நம்ம புரட்சி தலைவருக்காக நம்ம பண்ணுறோம், வேறு யாருக்காகவும் இல்லை, அவருக்காக பண்ணுறோம். அப்படின்னும் போது அந்த விழா வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கணும். எல்லாரும் திரும்பி பார்க்குற ஒரு விழாவாக தான் இருக்கணும். என்னடா இது, எல்லாம் எவ்வளோ பேர் தலைவர்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வருது, அதான் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த பிறந்த நாள் விழாலாம் கொண்டாடுவாங்க, அதுக்கப்புறம் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் புரட்சி தலைவர் அவருக்கு மட்டுமே தான் வருஷம் ஃபுல்லாக, இந்த வருஷம் பிறந்த நாள் வந்ததுன்னா அடுத்த வருஷம் பிறந்த நாள் வரைக்கும் வருஷம் ஃபுல்லாக விழா கொண்டாடிட்டு இருக்க ஒரே தலைவன் யாருன்னா புரட்சி தலைவர் மட்டுமே தான். அந்தந்த ஊரில் அந்த மாவட்டத்தில் புரட்சி தலைவருக்கு மாதம் மாதம் விழாக்கள் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் நம்மளும் சேனல் சார்பாக வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விழா எடுத்தோம், அதோட இப்போ எடுக்கிறோம். இந்த விழாக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்றதை பார்த்து தான் நான் அடுத்த விழா எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த விழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடணும்னு நாங்கள் ரொம்ப பிளான் பண்ணி இறங்கிட்டோம். ஆனால் போதுமான ஃபண்ட்ஸ் இல்லாததுனால எங்களால் வந்து சரியாக கையாடல் பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு உண்டான பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேனல் மூலிமா பேசி நான் வீடியோக்கள் போட்டேன். அதில் ஒரு 100 பேர் கால் வரும், அதில் 2 பேர் 3 பேர் இல்லை ஒருத்தர் பேர் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களால ஏதோ முடிஞ்சதை சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம அது குறை சொல்ல முடியாது. அது சப்போர்ட் பண்ணுறாங்க பாரு, அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். ஆனால் நிறைய பேர் வந்து ஃபோன் கால் பண்ணிவிட்டு, சார் தோ நாளைக்கு சார், தோ நாளைக்கு சார், சார் நான் தலைவர் வெறியன் சார், தோ பண்ணுறேன் சார், அது சார் அப்படின்ட்டு காணாமல் போயிடுவாங்க. நான் யாரையுமே வந்து நான் திருப்பி வந்து ஃபோன் பண்ணியும் என்ன சார் நீங்கள் தலைவர் விழாக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன், நீங்களே ஹெல்ப் பண்ணுறேன், நீங்களே என்னாச்சு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா தலைவர் விழாவை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க மனசால் அவங்களா விருப்பப்பட்டு அவங்க தலைவர் கொடுக்கணும், செய்யணும், அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். தலைவர் விழாவை பொறுத்த வரைக்கும் நம்ம போய் ஒருத்தர் தேடி ஏங்க தலைவர் விழா கொடுக்குறீங்களா இல்லையா, அந்த பாலிசியை நம்ம வச்சுக்கூடாது. அவங்க மனசு விருப்பப்பட்டு அவங்க தலைவருக்காக கொடுக்கணும். அப்போ நம்ம அதை வந்து சந்தோஷமாக செய்யணும். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஹெல்ப் பண்ணவங்களுக்கு வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாகவும் இருக்கேன். ப்ளஸ் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றியும் நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேரில் கொஞ்சம் பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க சின்ன சின்னதாக ஒரு கடுகு மாதிரி இருந்தாலும் சின்ன சின்னதாக ஹெல்ப் பண்ணாங்க. அதுவும் வந்து ஒரு புரட்சி தலைவருக்காக மனசால கொடுத்தாங்க பார்த்தீங்களா. கஷ்டப்படுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, பெயிண்ட் வேலை செய்கிறவங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இருக்கப்பட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா வசதியாக வாய்ப்போடு நல்லா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மனசு வரவே வராதுங்க. சும்மா பேருக்கு வேணால் தலைவருங்க, எங்க தலைவருங்க, நான் தலைவர் ரசிங்க அப்படின்னுவாங்க. அவங்க கொடுக்கறதுக்கு ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு கூட மனசு வராது. நம்மளை பட்ட ஏழை மக்கள் மட்டுமே தான் தலைவருக்காக கொடுக்கணும், அள்ளி கொடுக்கணும், என்னால் கொடுக்கணும்னு நான் எண்ணம் இருக்கு, ஆனால் கொடுக்கவும் முடியலையே, இருந்தாலும் என்கிட்ட ஒரு 1000 ரூபா இருக்கு, அந்த 500 ரூபா நான் தலைவருக்காக கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அவங்க தாங்க உண்மையான மனிதர்கள், உண்மையான மனசு உள்ளவங்க, தலைவருக்காக உண்மையாக நேசிக்கிறவங்கன்னு நான் சொல்லணும். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஏன் என்ன தப்பாக சொல்றீங்க, அப்போ தப்பாக சொல்றீங்க, நான் இல்லையா அப்படி அதெல்லாம் நினைக்கலாம். ஏங்க என்கிட்ட காசு இல்லை நான் கொடுக்கல அப்படி அதுவும் நினைக்கலாம். நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. நான் பொதுவாக தான் சொல்கிறேன். பொதுவாக வந்து கொடுக்கணும்னு மனசு இருக்கிறவங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அவங்களால கொடுக்க முடியல, அவங்கள ஒரு பகுதி விட்டுருங்க. கொடுக்கணும்னு மனசு இருந்தும் கொடுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு பகுதி, ஓகேங்களா. ஆனால் கொடுக்க வசதியும் இல்லை, ஆனால் இருக்கு, கொஞ்சம் இருக்கு நம்ம தேவைக்கு, அதுலயே நான் ஒரு பாதியை நான் கொடுக்குறேன் என் தலைவனுக்காக அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அதான் கிரேட் நான் சொல்ல வரேன். அதுதான் விஷயம், நான் எக்ஸாக்டாக சொல்ல வரேன் அதுதான். அந்த மாதிரி ஒரு சில பேர் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களுக்கு நான் சந்தோஷமா நான் நன்றி தெரிவிச்சுக்கேன் சேனல் சார்பாக. நீங்களாம் கண்டிப்பாக நம்ம நிகழ்ச்சிக்கு வரணும், கலந்துக்கணும் நான் ஆசைப்பட்றேன். எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருமே வரலாம், அழைப்பு எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே வந்து புரட்சி தலைவருடைய விழா வந்து சந்தோஷமாக கொண்டாடுறது தான் என்னுடைய ஆசை. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னடா மறுபடியும் மறுபடியும் இவன் வந்து ஸ்பான்சர் பண்ணுங்கன்னு சொல்கிறானே அப்படின்னு தப்பாக நினச்சிக்கானே. இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு வந்து தேவைப்படுது, தேவை இல்லாதனால தான் நான் தேவையில்லைன்னா நான் கேட்க மாட்டேன், தேவைப்படுறதுனால தான் கேட்குறேன். இந்த நிகழ்ச்சியை விமர்சையாக கொண்டாடணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு, இதான் என் நம்பர், ஜிபே நம்பர், நீங்கள் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணலாம். உண்மையாக உங்கள் மனசாட்சி தொட்டு தலைவருக்காக நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி யாரையும் கட்டாயம் கிடையாது, வற்புறுத்தல் கிடையாது. உங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, அதை வந்து அது இந்த விழாவில் வந்து உங்களுடைய ஒரு பங்கும் இருக்கும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போது நீங்கள் இருக்கீங்க, உங்களால் வந்து ஒரு தலைவருக்காக ஒரு விழா பண்ணணும்பா, இல்லை ஒரு அன்னதானம் பண்ணப்பா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களால் முடியாது, வசதி வாய்ப்பால் முடியாது. அப்போ நம்ம பண்ணும்போது அதில் நீங்கள் ஒரு பங்காக நீங்கள் இணைஞ்சிங்கன்னா அந்த ஒரு புண்ணியம் அது உங்களுக்கும் போய் சேரும் தான் நான் சொல்ல வரேன். அதுதான் எக்ஸாக்டாக நான் சொல்ல வர்றது. அதனால் முடிஞ்சால் இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். எல்லாருமே நிகழ்ச்சிக்கு வாங்க, சந்தோஷமாக கொண்டாடுவோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோலாம் என்னென்ன வரும்னு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களால் வந்து பார்க்குறீங்களா, நீங்கள் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தலைவர் பக்தர்களுக்கு இந்த வீடியோ ஷேரும் பண்ணிவிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.